தமிழகத்தில் பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் நெற்பயிர்களை மழைநீர் மூழ்கடித்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. அதிகளவாக ராசிபுரத்தில் நூற்றி இருபது மில்லிமீட்டரும் நாமக்கல்லில் நூற்று பதினெட்டு மில்லிமீட்டர் மழையும் பெய்தது. இதேபோல் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் பகுதிகளிலும் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. சங்கராபுரம் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக ஐநூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன.
மழை பேஞ்சு பூரா பாரு தண்ணியில் பூரா இது போயிடுச்சுங்க. ஒரு பூராமே போச்சு, தண்ணியில் தான் மூழ்கி போச்சு. தண்ணி மூழ்கி ஏகப்பட்ட நஷ்டம் வந்துருச்சு. அறுப்பு அறுக்கிற டைமில் என்ன செய்கிறதுனே ஒன்றுமே புரியல. விவசாயம் பண்ணி ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ஆகுது. முப்பதாயிரம் ஆகுது, ஒன்றுமே இல்லாமல் போச்சு. பூரா தண்ணியில் மூழ்கி நஷ்டடி ஏகப்பட்ட நஷ்டடி ஆகிப்போச்சு. எதோ பார்த்து கவர்மெண்ட்டாக எதனா செஞ்சால் தான் எங்களுக்கு.
திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கனமழை காரணமாக நெற்பயிர்கள் நாசமடைந்துள்ளதால் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆனைமடகு நீர்த்தேக்கம் கனமழை காரணமாக முழுவதுமாக நிரம்பியுள்ளது. ஆம்பூர், வாணியம்பாடி பகுதிகளில் பெய்த மழையால் சாலைகளில் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதேபோல் கோவையில் லங்கா கார்னர், தொடர்வண்டி நிலையம் போன்ற பகுதிகளில் சாலைகளில் குளம் போல் தண்ணீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். அரியலூர் மாவட்டம் கோட்டைக்காடு பகுதியில் வெள்ளாற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலம் மழைநீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் பத்து கிராமங்களுக்கான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே விருத்தாச்சலம் அருகே ஓடையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட முத்துலட்சுமி என்ற மூதாட்டி மூன்று நாட்களுக்கு பின் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்து மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று எட்டு புள்ளி எட்டு இரண்டு அடியாக உள்ள நிலையில் குடிநீர் தேவைக்காக ஆயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.